நண்பர்களே, நான்கு ஆண்டு உத்தரவாதம் உள்ள ஒரு சூப்பரான பெயிண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். லிட்ரு வந்து பார்த்தோன்னா இரநூறுபாய்க்கு கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பிர்லா ஓபஸில் நான்கு ஆண்டு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய வீட்டுக்குள்ளே அடிக்கக்கூடிய பெயிண்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா style colour smart shine interior egg emulsion paint இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்த கலரு எல்லு நூற்றி இருபத்தி நாலு. நான்கு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் இருக்குது இந்த பெயிண்ட்டுக்கு, வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சமாக அறுநூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வீட்டுக்குள்ளே பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் போட்டு அதுக்கு மேலே ரெண்டு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு லிட்ரு பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா கொடுத்துருக்காங்க. நாலு லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இரநூறுபாய்க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு லிட்ரு நாலு லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுபாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு லிட்ரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடத்த பொறுத்து ரேட் வந்து முன்ன பின்ன இருக்கும். பெயிண்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சைன் பெயிண்ட் இது. இதில் நாலு லிட்ரு பெயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் உள்ள மதிப்புள்ள டோக்கனும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு எவ்வளோ கவரேஜ் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் அதிகபட்சம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டை தாண்டியே கொடுத்தது. இப்போ நாலு லிட்ரு வாங்கி நான் ரெண்டு ரூம், அதாவது பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அடிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் இந்த நாலு லிட்ரு பெயிண்டில் தாராளமாக நீங்கள் அறநூறு ஸ்கொயர் ஃபீட் அடிச்சாலும் நல்ல ஒரு பெஸ்ட்டான பெயிண்ட்டு தான் இது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பெயிண்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறேன். நல்லாவே இருக்குது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க பிர்லா ஓபஸில் வந்து பெயிண்ட் வாங்கலாமான்னு சொல்லிட்டு. நான் இன்னும் வாங்கி பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு இன்டீரியரு ரீபெயிண்டிங் ஒர்க்கை தான் பண்ணுறேன். ஓகேங்களா? ரெண்டு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த நாலு லிட்டரே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக சிங்கிள் கோட்டிங் வந்து அடித்தேன். நீங்கள் வாங்கி இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃபினிஷிங் வந்து வேறு லெவலாக இருக்குது. ஏரியா கவரேஜும் நல்லாவே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பிராண்ட் வந்து வாங்கி அடிச்சிருந்தது. இப்போ ரீபெயிண்டிங் ஒர்க்கில் நானே தான் வந்து வேலை செய்கிறேன். பிர்லா ஓபஸில் வந்து வாங்கி அடிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். விலை வந்து குறைவாகவும் இருக்குது. அதேமாதிரி பெயிண்ட்டு நல்லா கவரேஜ் இருக்குது. நல்ல ஒரு பிராண்டு பெயிண்ட்டோடு ஒப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல ரிசல்ட்டே கிடைக்கிது. அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்களா, அவங்களுக்கான பதிலாக தான் அதை சொல்லிகிட்டு இருக்கேன். நண்பர்களே, நான் சொல்கிற தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. சில பேர் இவ்வளோ தான் ம வந்து செலவு பண்ணுங்க அப்படின்ற எண்ணத்தெல்லாம் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தகவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கேன். ரேட்டு வந்து நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இருக்காது, முன்ன பின்ன தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு இரநூறுபாயிலேருந்து இரநூத்தம்பது இந்த இதுக்குள்ளே எப்படினாலும் இருக்கும். நான் சொல்கிறதே வந்து நீங்கள் அப்படியே போயிட்டு கடையிலலாம் கேட்கக்கூடாது. கடையில் விசாரிங்க, எங்கே உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்குதோ அங்கே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம்.
பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் வந்து முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா அவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வராங்களோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு முன்ன பின்ன இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை கொடுக்குறோம், ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்காக தான். நம்ம சொல்கிறத நீங்கள் அப்படியே போயிட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் இவ்வளோ தான் ரேட்டுன்னு அப்படின்னு நீங்களாம் சொல்லக்கூடாது. பொருளை வச்சுக்கிறது தான் அதோடைய விலையை வந்து நிர்ணயிப்பாங்க. இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷரா பெயிண்ட் இருக்குது. இந்த பெயிண்ட்டு சொல்கிறீங்களா, நான் சொல்கிற ரேட்டு தான். நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இதுவும் பெஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷரா பெயிண்ட்டில் ஏபெக்ஸ் அல்டிமேட் வந்து செவன் இயர்ஸ் வாரண்டி உள்ள பெயிண்ட் வச்சுருக்கேன். இது வீட்டுக்குள்ளேயும் வெளியும் ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணலாம். செம்மையான ரிசல்ட்டு கிடைக்கும், நல்ல சைனிங்காக இருக்கும். இது இருபது லிட்டர் வந்து பாருங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எங்கே கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் அனுப்புவேன். நான் சொல்கிற அக்ஷரா பெயிண்ட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோவோட காட்டுறேன் பாருங்கள். நான் யூஸ் பண்ணதை.
சிவசக்தி பெயிண்டில் வர அக்ஷரா பெயிண்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஏபிஎக்ஸ் அல்டிமேட், வெயிலுக்கும் மழைக்கும் தாங்கக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டை பற்றி நீங்கள் குறைந்த பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சின்னா இந்த பெயிண்ட்டை நீங்கள் வந்து வாங்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நான் அந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ வந்து காட்டுறேன். அதே மாதிரி இந்த டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் இருபது லிட்டரு. இதோட இருபது லிட்டருடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் பாருங்க, நான் பெயிண்ட் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டு பியூராக இருக்கும். நம்ம இந்த சீலிங் ஒயிட்டாக யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இந்த இருபது லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளேயும் யூஸ் பண்ணுறேன், வெளியிலையும் யூஸ் பண்ணுறேன், அதே மாதிரி சீலிங்கையும் யூஸ் பண்ணுறேன். பெயிண்ட் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா ஒயிட்டாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும். ஏரியா கவரேஜ்லாம் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி வால் அடித்தாலும் குறைந்தபட்சம் நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே தான் கொடுக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்த வால்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கொடுக்கும். அந்த அளவுக்கு தாராளமாக செம்மையாக இருக்கும் பெயிண்ட்டு. இப்போ இந்த ஒயிட் பெயிண்டில் பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் எல்லோ ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். ஃபாஸ்ட் எல்லோவும் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரும் ஊற்றினேன். இந்த மாதிரி நம்மளுக்கு கலர் கிடச்சிருக்கு. எந்த அளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நல்லா வெயில் வந்து ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறதால நம்மளுக்கு வந்து பாருங்கள் அந்த வெயில் வந்து எந்த அளவுக்கு பிரகாசமாக நம்மளுக்கு வந்து அந்த பெயிண்டில் தெரியுது பாருங்கள். நல்லா மினு மினு தெரியுது பாருங்கள். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சைன் குவாலிட்டியாக இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா மினு மினு நல்லாவே தெரியும். இந்த சூரிய வெளிச்சம் நல்லா பக்காவாக தெரியும், லைட் கூட நல்லா பக்காவாக தெரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். குறைந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறதுல இந்த பெயிண்ட் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். அதே மாதிரி குவாலிட்டி சொல்லவே தேவையில்லை, வேற லெவலாக இருக்குது. நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிலேட்டிவ் என்னுடைய வீட்டுக்கு இது மாதிரி தான் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, இந்த பெயிண்ட்டு வேணும்னா கம்பெனியில் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது என்ன தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்பேன். இப்போ பாருங்கள், அதே ஒயிட் பெயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாஸ்ட் கிரீன் ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இந்த பெயிண்ட்டும் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த பெயிண்ட் வந்து பாருங்க, ஏற்கனவே ஃபாஸ்ட் ப்ளூ ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணதையும் அதே மாதிரி இன்னொரு வீடு ஃபுல் வீடுக்கு வந்து பயன்படுத்தி அதோட வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், பில்டிங்கோட வெலேஷன் வந்து பார்த்தோன்னா அதே பெயிண்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு க்ரீன் கலரு, அதுக்கடுத்து ஒரு ப்ளூ கலரு, அதுக்கடுத்து எல்லோ, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ அதே பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கொஞ்சம் லைட் க்ரீனாக கலந்து வீட்டுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணுறோம். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். பெயிண்ட்டு நல்லா ஏரியா கவரேஜ் கொடுக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு பாருங்கள். ஒரு ஒரு தான் தொட்டேன், எவ்வளோ தூரத்துக்கு அடிக்கிறேன் பாருங்கள். பெயிண்டில் வந்து பாருங்கள் தண்ணியே அதிகமாக நான் மிக்ஸ் பண்ணல, லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு கவரேஜ் கிடைக்குது பாருங்கள். ஏரியா கவரேஜும் சரி, பெயிண்ட் வந்து எந்த அளவுக்கு கலர் வருது பாருங்கள், அதையும் பாருங்கள். நண்பர்களே, இந்த பெயிண்ட் நான் சீலிங் ஒயிட் வந்து போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு பிரகாசமாக தெரியுது பாருங்கள். இந்த சீலிங் ஒயிட் பாருங்கள், அந்த ஜன்னல் வெளிச்சத்துல எந்த அளவுக்கு நல்லா மினி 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 நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் தண்ணி ஊற்றா நல்லாவே வாஷ் பண்ணலாம். நல்லா வாஷபிள் பெயிண்ட்டு தான். நீங்கள் எதை பற்றி யோசிக்க தேவையில்ல. தண்ணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒட்டவே ஒட்டாது. இது வந்து எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டு தான். நான் வீட்டுக்குள்ளேயும் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு செம்மையாக இருக்கும் பாருங்கள். பெயிண்ட் எந்த அளவுக்கு நல்லா மினி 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 தெரியுது பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு லைட் வெளிச்சமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் வெளிச்சமோ இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா பிரகாசமாக தெரியும் பாருங்கள். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. குறைந்த பட்ஜெட்டில் ஒரு தரமான பெயிண்ட் வேணுன்றவங்க அந்த பெயிண்ட்டை நீங்கள் யோசிக்காமல் வாங்கலாம். நான் அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நான் எக்ஸ்டீரியரில் யூஸ் பண்ண இடத்துலையும் பாருங்கள், சூரிய வெயில் வந்து பட்டவொடனே அந்த அளவுக்கு பிரகாசமாக தெரியுது பாருங்கள். காலை வெயிலில் உங்களுக்கு எல்லா டைமுமே வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த ரப் சேவத்துலேயும் மினி மினி நல்லா தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். குறைந்த பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பெயிண்ட்டை வாங்கி யோசிக்க மாட்டீங்க.
இந்த அக்ஷரா பெயிண்ட்டுக்கு தேவையான ஸ்ட்ரெயினர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு செவன் இயர்ஸ் வரைக்கும் கலர் வந்து பண்ணால் டல் ஆகாது. நல்லா காஸ்ட்லியான ஸ்ட்ரைனரும் இருக்குது, பெயிண்ட்டும் இருக்குது, எனாமல் பெயிண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த அக்ஷரா பெயிண்ட்டை பற்றி உங்களுக்கு தேவைன்னு நினச்சின்னா என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயிண்டிங் சர்வீஸ் தேவைன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பில்டிங்கோட ஃபோட்டோ அனுப்புங்க, மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து யாரும் கால் பண்ணாதீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine eight four double three six seven nine four zero. Thank you for வாட்சிங்.